Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரொம்ப நாளுக்கு அப்புறமா பஸ்ஸில் வந்து ட்ராவல் வந்து பண்ண போகிறேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும், நான் வந்து ஊருக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அதையும் தான் இன்றைக்கி உங்களோட வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நான் ஊருக்கு வந்து கிளம்பிட்டேன். எதுக்காக ஊருக்கு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பெரியப்பா பையனோட பொண்ணு வந்து, அதாவது என் அண்ணாவோட பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க அப்படின்றதுனால நான் வந்து ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. என்ன இதில் பெரிய கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எப்போவுமே அவர் இல்லாமல் எங்கேயுமே வந்து போனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் ஸ்ரதனை வேற கூட்டிகிட்டு தனியாக வேற போகிறேன். அதை நினச்சாலே ரொம்ப கவலையாகவும் பயமாகவும் இருக்குது. ஏன்னா ஸ்ரதனை எப்படி நான் தனியாக ஹேண்டில் பண்ணுவேன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. என் கூட வந்து பார்த்திங்கன்னா அப்பா தான் ஃபங்க்ஷனுக்கு வந்து வராங்க. நானும் அப்பா ஸ்ரதன் 3 பேரும் தான் வந்து போகிறோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா தேவேஷை ஸ்கூலுக்கெல்லாம் வந்து அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு 8:30 9 o'clock இருக்கும் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது. நாங்கள் எந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் தான் வந்து போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தான் வந்து போகிறோம். இப்போ கோயம்பேட்டில் பஸ் இல்லை அப்படின்றதுனால கிளாம்பாக்கம் தான் வந்து போகிறோம். ஃபஸ்ட் டைம் கிளாம்பாக்கம் வந்து போகிறேன். எப்படி இருக்கும், எப்படி பஸ் ஏற போகிறோம், எதுவுமே வந்து தெரியல. முன்னாடி நாள்லேருந்தே ரொம்ப கவலையாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஸ்ரதனை கூட்டிகிட்டு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் அவங்க அப்பா வேறு இல்லாமல் எப்படி நான் சமாளிக்க போகிறேன் அப்படின்னு ரொம்பவே வந்து பயமாகவே வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா போகிற வழியில் சரி ஏடிஎம்மில் காசு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து வண்டியை நிறுத்தினார். அப்பாவையும் என்னையும் வந்து மதுரவாயிலில் பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து மதுரவாயிலேருந்து கிளாம்பாக்கம் வந்து போனோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து மதுரவாயில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போய் கேட்டோம், திருக்கோவிலூருக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக பஸ் இருக்கா அப்படின்னு. இங்கே பஸ்ஸெல்லாம் இப்போ வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் வந்து போகிறேன். இந்த மாதிரி கூட்டமாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ரொம்ப வருஷம் இருக்கும். அதுவும் ஸ்ரதனை வச்சுட்டு எனக்கு எப்படி போகிறது அப்படின்றத தாண்டி அவனை நான் வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும், அவன் எதுவும் ஃபீல் பண்ணிடக்கூடாது, எதுவும் அழுதுடக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப கான்ஷியஸாகவே வந்து இருந்தேன். அதனால் அவனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி அவனுக்கு விளையாட்டு காட்டிகிட்டே இருந்தேன். உட்கார்றதுக்கு ஒரே ஒரு சீட் மட்டும் தான் கிடச்சிச்சு. தம்பியும் நானும் மட்டும் உட்காந்துட்டோம். அவனுக்கு அங்கே இங்கேன்னு வேடிக்கை காட்டிகிட்டே வந்தேன். இருந்தாலும் பால் வேணும்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். பஸ்ஸில் பால் கொடுக்கறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் அதுக்குமே அழுதுகிட்டே தான் வந்து இருந்தான். ஒரு வழியாக வந்து கிளாம்பாக்கம் வந்து ரீச் ஆயாச்சு. பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக தான் வந்து இருந்துச்சு. ஆனால் கோயம்பேட்டில் பஸ் ஏறி பழகுனவங்களுக்கு இது ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் வந்து இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் நீட்டாக தான் வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸில் நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் போகிற பஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து அது தெரியல. நாங்கள் இங்கே வந்து ஊருக்கு போகிற பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போனோம். போகும்போது சொன்னாங்க, இல்லை இல்லை இங்கே வந்து கிடையாதுமா, நீங்கள் வந்து கீழே வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி வந்து போகும், அதில் வந்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை க்ராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா கீழே வந்து ஒரு சப்வே மாதிரி ஒன்று வந்து போகுது. அங்கே வந்து க்ராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே எஸ்கலேட்டர் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து புதுசாக போகிறவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு சில பேர் இருக்காங்க.
தெரியாதவங்க அப்படியே நின்றுட்டே தான் இருக்கணும். ஆக்சுவலாக நாங்களே தான் போய் கேட்டோம் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கீழே சப்வேல போயிட்டு எஸ்கலேட்டர் வந்து இருந்துச்சு, இதை தாண்டி மேலே போனோம் அப்படின்னா இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி வண்டி வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு 8 பேர் வரைக்குமே மேக்ஸிமம் உட்காந்துட்டு போக முடியுது. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா அங்கேருந்து இங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கு எப்படி பார்த்தாலும் 3 to 4 minutes வந்து ஆகுது. வண்டியில் ட்ராவல் பண்ணாலே 2-3 மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகிடுது. இப்போ நடந்தெல்லாம் வரோம் அப்படின்னா நிஜமாவே ரொம்ப டயர்டாகிடும். இந்த மாதிரி வண்டி இருந்தது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இல்லை அப்படின்னா ஸ்ரதனெல்லாம் தூக்கிட்டு நடந்து கண்டிப்பாக என்னால் வந்திருக்கவே வந்து முடியாது. புது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக கோயம்பேடு அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும். ஏன்னா அங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு வந்து இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னொரு விஷயம், பஸ்லலாம் போய் ரொம்ப வருஷம் வந்து ஆகுது இந்த மாதிரி. அதனால் பஸ்ஸில் எப்படி உட்காந்துட்டு போக போகிறேன் அப்படின்றத பற்றி தான் எனக்கு ரொம்ப யோசனையாகவே இருந்துச்சு. ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு 5 ஹவர்ஸாவது வந்து கண்டிப்பாக இருக்கும். மதுரவாயிலேருந்து கிளாம்பாக்கம் வந்தாச்சு. இப்போ கிளாம்பாக்கம்லேருந்து நாங்கள் வந்து விழுப்புரம் பஸ் தான் வந்து ஏறினோம். பஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய பஸ் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருந்துச்சு. யாரை கேட்டாலும் எல்லாருமே ரொம்ப மரியாதையாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, இங்கே போங்க இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப தூரம் அலையிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. இன்னொரு விஷயம், பஸ் ஸ்டாண்டு உள்ள வரைக்குமே வந்து இந்த வண்டி வந்து இறக்கி விட்டுட்டு போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க, குழந்தை வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இப்போ நாங்கள் வந்து விழுப்புரம் பஸ் தான் வந்து தேடி போயிட்டுருக்கோம். பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஸ் வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்து ஏறி வந்து உட்காந்தாச்சு. எங்களுக்குமே சீட் வந்து காலியாக தான் இருந்துச்சு. அப்பா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து உட்காந்தாச்சு. தம்பிக்கு தேவையான தண்ணி, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், சுடு தண்ணி கொஞ்சம் தனியாக கொஞ்சம் வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அவனோட விளையாடிட்டு வந்தேன். அவனும் எவ்வளோ நேரம் தான் என் கூட விளையாடிட்டே இருப்பான். அவனுக்குமே வந்து கொஞ்ச நேரத்தில் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி தூங்க வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் தூங்கவும் மாட்டேங்கிறான். ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே தான் வந்து வந்தான். அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. டோல்கேட்டில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெள்ளரிக்காய் இந்த மாதிரி எல்லாமே வந்து விற்பாங்க. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா போகும்போது எனக்கு கண்டிப்பாக வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் சரின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அப்பா போய் முன்னாடி சீட்டில் உட்காந்துட்டாங்க. நான் இந்த மாதிரி காலை நீட்டி தம்பியை வந்து தூங்க வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பஸ்ஸில் ரொம்ப நாள் கழித்து போகிறதுனால கால் வந்து ரொம்பவே வந்து வீங்கிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து நிறுத்துனாங்க. ஹோட்டலில் அப்பா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதுவுமே அப்பா வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பனங்கிழங்கு, அப்புறம் சமோசா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேண்டா, இந்த மாதிரி சுண்டல், இது எல்லாமே போகிற வழியில் வாங்கி கொடுத்துட்டே வந்தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே வந்து வண்டியில் போகும்போது சாப்பிட்டுக்கிட்டே வந்து போனேன்.
ரொம்பவே ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. ஸ்ரதன் வந்து கொஞ்ச நேரத்தில் எழுந்திரிச்சிட்டான். சரி, அவனுக்கு பசிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் கொடுத்துட்டே வந்து இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோலாம் வச்சுட்டு ரைம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இப்படி தான் அவனை வந்து நான் கூட்டிகிட்டு வந்து போனேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் போயிட்டு அங்கேருந்து திருக்கோவிலூர் பஸ் வந்து ஏறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் திருக்கோவிலூர்லேருந்து அப்பாவோட ஊருக்கு போகிறதா என்ன அப்படின்றது வந்து கரெக்டாக தெரியல. அதனால் பார்த்திங்கன்னா இதே 4 பஸ் ஆகிடுது. போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு பஸ்ஸில் காரில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி பஸ்லலாம் போகிறது தான் ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் ஏரில் பஸ்ஸில் போனது எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ரொம்ப டயர்டாலாம் வந்து இல்லை. பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர் பஸ் பிடிச்சி நாங்கள் வந்து திருக்கோவிலூரில் தான் ஆக்சுவலாக மண்டபம் இருக்குது. அங்கே வந்து போய் ரீச் ஆகிட்டோம். ஊருக்கு வர வேண்டாம், எல்லோரும் இங்கேயே வந்துடுவாங்க அப்படின்றதுனால சரி இங்கேயே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தாச்சு. இந்த பாப்பாவுக்கு தான் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நீ தான் வந்து மேக்கப்பெல்லாம் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி மேக்கப்பெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் ஒரு 2:30க்கெலாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டேன் திருக்கோவிலூரில். சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிடலாம் அவங்க வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஜுவல்ஸ்லாம் எடுத்து மாட்டிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ஸ்ரதனையுமே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு குளிக்கலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவனையுமே வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். போனதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ட்ரெஸ் மாற்றியாச்சு சாருக்கு. எப்போ பார்த்தாலும் போய் வெளியில் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற மண் டஸ்ட்டு எல்லாமே அவன் மேலே தான் இருந்துச்சு. மறுபடியும் 2 தடவை குளிக்க வச்சேன். குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்து மாற்றி விட்டுட்டேன். இந்த பாப்பாக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து லைட்டாக மேக்கப் இருந்தால் போதும் அப்படின்றதுனால சிம்பிளாக கொஞ்சோண்டு காம்பேக்ட் பவுடரில் ஸ்டிக் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் காம்பேக்ட் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லேசாக வந்து ஐஷேடோ போட்டு ஐப்ரோ மட்டும் வரைஞ்சி விட்டுருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக தான் நான் வந்து மேக்கப் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக வந்து பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் மேக்கப் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைய பேர் வரல, இவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. சரி, அதனால் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ரதனை வந்து பார்த்திங்கன்னா அப்பா கிட்ட தான் வந்து கொடுத்துருந்தேன். அப்பா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜையுமே வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேவேஷ, ஸ்ரதனை, அவரை எல்லாரையுமே வந்து கேட்டாங்க. எனக்கு தெரியாதவங்க கூட என்கிட்ட வந்து பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நான் உங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் டெய்லி பார்த்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அப்பாவோட ஊருக்கு நான் ரொம்ப வருஷம் கழித்து வந்து போகிறேன். பெரியப்பா இறந்தப்போ ஒரு தடவை போயிருந்தேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் எப்போவாது தான் வந்து போக முடியுது. எனக்குமே வந்து வேலை இருக்குது அப்படின்றதுனால. இங்கே போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக கால் வந்துருச்சு ஷூட்டிங்கில் இருந்து. இவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா, சின்ன அக்கா, பெரிய அக்கா, இதெல்லாம் அவங்களோட பசங்க எல்லாருமே. இவங்களாம் ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க. சரி, அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தேன். எல்லாரையுமே ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறதுனால எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க வந்து என்னோடய பெரியம்மாவோட அக்கா. ஆக்சுவலாக அவங்களுமே என்னோடய பெரியம்மா தான் வந்து வருது. அவங்ககிட்டயுமே வந்து பேசிகிட்டு இருந்தேன். ஏன் தம்பி வரல, ஏன் உங்களோட வீட்டுக்காரை கூட்டிகிட்டு வரல, எல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவருக்கு ஆக்சுவலாக ஆஃபீஸ் இருந்ததுனால அவரால் வர முடியல. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வந்திருப்பாங்க. எல்லாருக்கிட்டேயும் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வரிசை தட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஆக்சுவலாக வரிசை வைக்கணும் அப்படின்றது வந்து தெரியல. நான் சரி மொய் மட்டும் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போனேன். அங்கே போய் பார்த்திங்கன்னா அத்தை முறை பண்ணுறதுக்காக எல்லோரும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து தெரியல. எனக்கு அது மட்டும் கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து விஜயா அக்கா, இது வந்து சுகந்தி அக்கா. இவங்கெல்லாம் வந்து என்னோடய பெரியப்பா பசங்க. இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த விஜயா அக்காவுக்கு 3 பசங்க இருக்காங்க. அவங்க 3 பேரும் தான் வந்து இவங்க. அவங்க தான் தம்பி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. சுகந்தி அக்காவுக்கு வந்து இந்த பாப்பா தான் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன், 2 பேருமே வந்து ட்வின்ஸ் இவங்க. இது வந்து பாக்கி அக்கா அப்படின்னு இருக்காங்க. அவங்களோட பசங்க. அவங்களுக்குமே வந்து 2 பேர், அதாவது ஒருத்தவங்க வந்து 2 பேர் ட்வின்ஸ் இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து இருக்கா. ஒரு பையன் ஒரு பொண்ணு வந்து 2 பேரும் ட்வின்ஸு, ஒரு பொண்ணு மட்டும் தனியாக இருக்கா. இவங்க எல்லாருக்கும் 3 3 பேர் பசங்க வந்து இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வரிசை வைக்கிறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு தெரியல ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன். சரி மொய்யாவே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொய் மட்டும் வச்சாச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கூப்பிட்டாங்க. சாரீ வந்து கட்டணும், ஹேரெல்லாம் வந்து ரெடி பண்ணணும்னு. இதான் வந்து பாக்கி அக்கா. அவங்க வந்து அப்போ தான் வந்து வந்திருந்தாங்க அப்படின்றதுனால அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் நேரம் வந்து பேசிட்டு வந்திருந்தேன். அப்புறம் உள்ளே வந்து சாரீ எல்லாம் சேஞ்ச் பண்ணோம், சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே போயிட்டு ஹேர் டூ வந்து பண்ணவே இல்லை, மேக்கப் மட்டும்தான் போட்டிருந்தேன். அவங்க அதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அதுக்குள்ளே வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெளியில் வந்தேன். வெளில வந்து பார்த்தா இவங்க எல்லாம் வரிசை தட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூ, பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷு, பொட்டு, ஐப்ரோ பென்சிலு, லிப்ஸ்டிக்கு, இந்த மாதிரி நிறைய மேக்கப் ஐட்டம்லேருந்து எல்லாமே வந்து இருந்துச்சு. இவங்களாம் வந்து என்னோடய அண்ணா பசங்க. இந்த மாதிரி நிறைய பேர், அதாவது அப்பாவோட சைடில் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க 4 பேர். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்கவுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 2 பசங்க 3 பசங்க அந்த மாதிரி இருக்காங்க. அதனால் அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறையவே வந்து இருக்காங்க. நிறைய பேர் கேட்டிங்க, அக்கா உங்களுக்கு யாருமே இல்லையா, ஏன் உங்கள் வீட்டுக்கு யாரும் வர்றதில்ல, நீங்கள் ஏன் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் காமிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் முக்கியமாக அந்த விலாகு. இவ்வளோ பேர் இருக்காங்க. நாங்கள் எதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் தான் வந்து மீட் பண்ணிப்போம். இங்கே ஏதாவது இங்கே ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தலையுமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து போட்டு விட்டுட்டேன். சாரீ வந்து அங்கே தான் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி தலையில் அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து மாட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். உள்ளே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வரிசை எடுத்துகிட்டு வர்றதுக்காக கிளம்பிட்டாங்க போல இருக்குது. ஆக்சுவலாக நான் இதெல்லாம் பார்க்கவே இல்லை. நான் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க கோவிலுக்கு வந்து போயிருக்காங்க. போயிட்டு அங்கே வரிசை தட்டெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வந்திருக்காங்க. நானுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வந்து போகாததுனால எனக்குமே என்ன ப்ரொசீஜர் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஸ்ரதன் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். ஏன்னா அங்கே அக்காங்கெல்லாம் வந்து இருந்தாங்க, மாற்றி மாற்றி தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க.
ஸ்ரதனை வந்து கேட்டாங்க, அக்கா இவன் வந்து முன்னாடி நாங்கள் குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப சைலண்ட்டாக இருந்தான், இப்போ என்ன எல்லாரையும் அடிக்கிறான், ரொம்ப சேட்டை பண்ணுறான், எங்களால் பார்த்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவன் வந்து சேட்டை பண்ணியிருக்கான். இந்த அளவுக்கு வருஷத்தட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அங்கே எடுத்திருக்காங்க. இது வந்து என்னோடய பெரியம்மா ஆக்சுவலாக இவங்க, அது வந்து அண்ணா பொண்ணு. எல்லாருமே அப்புறம் கோவிலேருந்து மண்டபத்துக்கு வந்து கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நான் வந்து பார்க்கல, ஆக்சுவலாக இப்போ தான் வீடியோவில் வந்து பார்க்குறேன். அக்கா பையன்கிட்ட கொடுத்து வீடியோ வந்து எடுக்க சொல்லியிருந்தேன். அவன் தான் வந்து எடுத்திருந்தான், நல்லாவே வந்து எடுத்திருக்கான். குட்டி பையன் தான், அவனுமே வந்து 7th தான் வந்து படிக்கிறான். மண்டபத்துலேருந்து எல்லோரும் மண்டபமுக்கும் கோவிலுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வந்து டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கேட்டிருந்தேன், எங்கே போயிட்டாங்க யாரையுமே காணோன்னு, எல்லோரும் கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ போகிறதுனா போம்மா, பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அதுக்குள்ளே அவங்களே வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நானுமே வந்து அந்த பாப்பாவை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கோவிலேருந்து மண்டபத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் டைமில் எல்லாரையும் போய் பார்க்குறது ரொம்பவே வந்து ஹாப்பியாக தான் வந்து இருக்குது. இதான் வந்து மண்டபம். வந்து ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் வந்து டெக்கரேட் வந்து பண்ணியிருந்தாங்க. திருக்கோவிலூரில் தான் வந்து இந்த மண்டபம் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து ஃபங்க்ஷன் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வீக்ஸ்லேயே வந்து வச்சுட்டாங்க. இதான் அண்ணாவும் அண்ணியும், இவங்களோட பொண்ணுக்கு தான் வந்து ஃபங்க்ஷனு. எல்லாரும் வந்து வெல்கம்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க போல இருக்குது. எனக்கு வந்து தெரியல. இவங்க உள்ளே வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து வெளியில் வந்து பார்த்தேன். எல்லோரும் வந்து தட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. நான் வந்து ஃபுல்லாக சாரியெல்லாம் வந்து கட்டி பாப்பாவை வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்து வெளியிலே வந்தேன். எல்லோரும் வந்து வருஷத்தட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. எனக்கு என்னென்னா ஸ்ரதன் என்ன பண்ணுறான்னு தெரியல அப்படின்னு நடுவில் நடுவில் வந்து பார்த்துட்டே வந்திருந்தேன், அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றத. ஏன்னா இவ்வளோ ஃபங்க்ஷனில் எங்கேயாவது வந்து யாராவது இவங்க வச்சுருக்காங்க அவங்க வச்சுருக்காங்கன்னு மாற்றி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் ரொம்பவே வந்து பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். பொண்ணை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாகவே சீர் வரிசை தட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து வச்சுருந்தாங்க. நான் இதான் இந்த பாப்பாவுக்கு தான் வந்து ஃபங்க்ஷன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவையும் கொண்டு வந்து ஸ்டேஜில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவளுக்குமே வந்து வயசு ரொம்ப சின்னதாக, எனக்கு தெரிஞ்சு 13 வயசு 14 வயசுக்குள்ளே தான் வந்து இருக்கும். இப்போவே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து சீக்கிரமாக வந்து ஏஜ் அட்டன் வந்து பண்ணிடுறாங்க. ஃபங்க்ஷனுக்கான நலங்கு வைக்கிறது அது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானுமே வந்து கொஞ்ச நேரம் மேலே வந்து நிற்க சொன்னாங்க, மேலே வந்து இரு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு வந்து என்னென்னா வருஷத்தட்டு வைக்கல, நம்ம வந்து சும்மாவே வந்து நிற்கிற மாதிரி இருக்கே அப்படின்றது மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நலங்கு கூட வைக்கலை. ஏன்னா எல்லோரும் வச்சுட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே தம்பியை போய் பார்க்கறதுக்காக வந்து போயிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நலங்கு வந்து என்னால் வைக்க முடியல. அதுக்கப்புறம் சும்மா அட்சதை மட்டும் கொடுத்து ஆசீர்வாதம் மட்டும் பண்ண சொன்னாங்க. அதை மட்டும் தான் பண்ணேன். இது வந்து அக்கா, அண்ணா, அண்ணி எல்லோரும் மேலே வந்து இருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் மேலே நில்லு, நீ கீழே இறங்கி போகாத அப்படின்னு சொன்னதுனால நானுமே வந்து மேலே வந்து நின்றுட்டு இருந்தேன்.
ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்து நடந்துச்சு. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் தான் போட்டு போயிருந்தேன். சரி சாரீ வந்து அங்கே இருக்கட்டும் அப்படின்றதுனால ஃபங்க்ஷனில் சுடிதார் போட்டால் நல்லா இருக்காது அப்படின்றதுனால சாரீ வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த சாரியோடவும் என்னால் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து வர முடியாது அப்படின்றதுனால அங்கே வந்து தான் நான் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்கிட்டேன். இது வந்து அவங்களோட தாத்தாவும் பாட்டியும் அவங்களோட முறை வந்து அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. மாலை சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா தான் வந்து இருந்துச்சு. ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப நீட்டாகவும் வந்து இருந்துச்சு. ஸ்ரதனை தான் வந்து எல்லார் கையிலையும் மாற்றி மாற்றி பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாருக்கிட்டையும் போயிட்டு தாவிட்டே வந்து இருந்தான். எல்லாரையும் வழக்கம் போல் தாத்தா, ஆயா, சித்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தான். இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அக்கா பசங்க. இதில் 2 பேர் வந்து ட்வின்ஸு, ஒருத்தவங்க மட்டும் ட்வின்ஸ் இல்லை. ப்ளூ ரெட்டு 2 பேருமே ட்வின்ஸு. இவ வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த சைடு இருந்தது வந்து இன்னொரு அக்காவோட பொண்ணு, நாலாவது அக்காவோட பொண்ணு. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரி வீடியோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மேலே சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையுமே வந்து சாப்பிட கூட்டிகிட்டு போனாங்க. இவங்கெல்லாம் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு ரெகுலராக வந்து கமெண்ட் பண்ணுவாங்களாம். சித்தி நான் வந்து உங்களோட வீடியோஸ்லாம் டெய்லி பார்ப்பேன், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேலே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே வர்றதுக்குள்ளே ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு. ஆரத்தியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நலங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் தான் வந்து ஃபங்க்ஷனில் இருந்தேன். அண்ணா வந்து இரு வெயிட் பண்ணு, ஊருக்கு கிளம்பிடாத அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து முன்னாடியே வந்து சாப்பிட்டுட்டேன். ஏன்னா தம்பிக்கு ஊட்டணும் அப்படின்றதுனால நான் போய் சாப்பிட்டுட்டு வந்து வந்துட்டேன். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணியாச்சு. ஏன்னா ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக சுடிதார் மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அக்கா வந்து சென்னையில் இருக்காங்க, இங்கே நீலாங்கரையில். அவங்க வந்து நைட்டே ஊருக்கு கிளம்புனாங்க. அதனால் அவங்களோடய சேர்ந்து வந்து ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. கண்டிப்பாக இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.